அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய 6 month to 14 years, 14 வயசு வரைக்கும் உள்ள எல்லா குழந்தைங்களுக்குமே ஜஸ்ட் 200 free shipping எடுத்துக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக காட்டியிருப்போம். குவாலிட்டி எப்படி இருக்கும், ஸோ லைனிங்காக வித்தவுட் லைனிங் எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட்ஸ் வரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டுப்பாவாடை சட்டை. உங்களுக்கு இது வந்து பட்டு ஃபேப்ரிக்கில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாமே ஒர்க்கு, நெக் வந்து we pattern, இப்போ ட்ரெண்டிங்கான பேட்டர்னு. ரெண்டாவது ஃபுல்லாமே ஒர்க் உள்ளது. உள்ளே உங்களுக்கு வந்து லைனிங் வந்துடும். ஃபுல்லாகவே லைனிங் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாமே உங்களுக்கு லைனிங் வந்துடும். இது வந்து அதுக்கு பாவாடை. உங்களுக்கு டிசைனு புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ட்ரெண்டிங்காக போகிறது தான். உங்களுக்கு உள்ள லைனிங் வந்துடும். லைனிங் பாதி வரைக்கும் வரும். அது சில இதில் ஃபுல்லாக வரும், சில இதில் பாதி வந்துடும். இது ஒரு டைப்பு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வந்துடும். கை இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஹேண்ட் உள்ளே இருக்கும், நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிறலாம். எல்லாத்துலேயுமே ஹேண்டில் ஃபோட்டோவில் இல்லைன்னா உள்ளே இருக்கும். இது ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒர்க் வந்துடும். உள்ள லைனிங்கும் இருக்கும், நல்லா லைனிங் இருக்கும். பாவாடையும் ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். இதுவும் ஃபுல் லைனிங் தான். இது லைனிங் கீழே வரைக்கும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் ஓவர்லாக்கு தான் எல்லாமே. கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வச்சு அழகாக இருக்கும். ஓவர் ஒர்க்கு இது. அதோட ஷாலும் வரும், குட்டி ஷாலு, குட்டி ஷாலும் வந்துடும். சாரி, இது ஒரு மாடலு. எல்லாமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் ஃபுல்லாக உங்களுக்கு லைனிங் வந்துடும். அதோட ஷாலு ஃபுல்லாக இது வந்து இந்த மாதிரி ஒர்க் வரும். கீழே வந்து ஜரி ஒர்க் மாதிரி வரும். இதுவும் லைனிங் இருக்கும். இது ஹெவி ஃபேப்ரிக். இது உள்ள ஃபுல் லைனிங்கு, ஃபுல்லாக ஒர்க் பார்த்தீங்களா? ஆரி ஒர்க்கு ஃபுல்லாமே. இதெல்லாம் வெளியில் வாங்கினீங்கன்னா 800 ரூவா கிட்ட வந்துடும் எப்படியும். கையிலையும் ஒர்க்கு, ஸ்கர்ட்டும் ஃபுல்லாமே ஒர்க்கு தான். ஃபுல் ஒர்க் வந்து பார்டர் ஃபுல்லாமே ஆரி ஒர்க்கு மாதிரி வந்துடும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. உள்ளே வந்து ஃபுல் லைனிங் தான். இது லைனிங்கு, இது சில்க் ஃபேப்ரிக்கு, இது லைனிங். ஸோ ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குது. இவ்வளோ தான் ஸ்டாக்கு. கலர் ரேஞ்சும் கொடுக்க போகிற ப்ரைஸுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்குலாம் இதெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன் தான். ஸ்டாக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.